knews360 நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம ஒரு வித்தியாசமான ஒரு செய்தியை தான் பார்க்க போறோம். இது சோசியல் மீடியால இப்போது பேசு பொருள் ஆகி இருக்கிறது. அந்த செய்தியை பற்றி தான் நம்ம பார்க்க போறோம். விபரீதமான ஆசை என்ன செய்யும், சொகுசா வாழ்றதுக்கு எப்படியெல்லாம் வேணாலும் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் ஒரு காதல் ஜோடிக்கு வந்து இப்போது அந்த காதல் ஜோடி சிறைக்கு பின்னால் கம்பி எண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த செய்தி என்ன அப்படிங்கிறத முழுசா அலசி ஆராய்ந்து இந்த செய்தி தொகுப்புல பார்க்கலாம். வாங்க செய்திக்குள்ள போகலாம். krishnagiri மாவட்டம் ஓசூரை அடுத்த வன்னியபுரத்துல டாடா குழுமத்தின் செல்போன் உதிரி பாகம் தயாரிக்கும் தொழிற்சாலை செயல்பட்டுக்கிட்டு வருகிறது. இதுல இந்தியாவில் மொத்தம் இருந்து ஏராளமானவர்கள் அந்த நிறுவனத்துல வேலை செய்வதால அந்த நிறுவனத்தில் வேலை செய்யும் பெண்களுக்கு பாதுகாப்பாக இருக்கும் வகையில அதே பகுதியில பெண்கள் விடியல் விடுதி அப்படின்னு ஒரு விடுதி தொடங்கப்பட்டிருக்கு. பல அடுக்கு மாடியில தொடங்கப்பட்டிருக்கும் இந்த விடியல் விடுதியில 20,000த்திற்கும் மேற்பட்ட பெண்கள் தங்கி வேலை செய்யறதுக்கூடிய அளவுல இருக்கு. ஆனா தற்போது அந்த விடுதியில 2000த்திற்கும் மேற்பட்ட பெண்கள் வேலை செஞ்சுக்கிட்டு அந்த விடுதியில தங்கிட்டு வராங்க. இந்நிலையில ஞாயிற்றுக்கிழமை ஒரு துரதிருஷ்டமான சம்பவம் அங்க நடந்திருக்கு. அதாவது என்ன அப்படின்னா, ஒடிசாவை சேர்ந்த அனாமிகா என்ற பெண் வந்து குளிக்கிறதுக்காக குளியல் அறையில போயிருக்காங்க. அப்போ அந்த இடத்துல ஒரு ஹிடன் கேமரா இருப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்து தன்னுடைய சக ரூம்மேட்டான நீலி குமாரி குப்தா கிட்ட சொல்லியிருக்காங்க, நான் பாத்ரூம்ல அந்த மாதிரி ஒரு ஹிடன் கேமராவை பார்த்தேன் அப்படின்னு கூட்டிட்டு போய் காமிச்சிருக்காங்க. ஆனா தன்னுடைய தோழிய திசை திருப்பிட்டு அந்த நீலி குமாரி குப்தா அந்த ஹிட்டன் கேமராவை தூக்கி ஜன்னல் வழியா வெளியில வீசியிருக்காங்க. இருந்தாலும் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லைன்னு சொல்லி சமாளிச்சிருக்காங்க. வேற ஏதாவது இருக்கும் அப்படின்னு நீலி குமாரி வந்து சமாளிச்சிருக்காங்க. ஆனா அனாமிகா இல்ல நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சக தோழி கிட்டையும் இந்த விஷயத்த சொன்னதுனால சக தோழிகள் எல்லாருமே சேர்ந்து அந்த ரூம்ல கேமரா வேற ஏதாவது இருக்கா அப்படின்னு அலசி ஆராய்ந்த போதுதான் கட்டிலுக்கு அடியில அந்த கேமராவோட ஹிடன் கேமராவோட டிவைஸ் ஒண்ணு இருந்திருக்கு. இதை எடுத்துக்கிட்டு விடுதி கண்காணிப்பாளர்கிட்ட போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி எங்களோட அறையில இது இருந்தது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது யாரோடது என்ன அப்படின்னு கண்டுபிடிக்க போகும்போது இது அதே அறையில தங்கி இருக்கும் நீலி குமாரி குப்தாவுடையது என்பது கண்டுபிடிக்கப்படுது. அப்ப வந்து நீலிகுமாரியை பிடிச்சி விசாரிக்கும் போது அவங்க என்ன சொல்றாங்க, இதை வந்து என்னுடைய காதலர் தான் இப்படி வைக்க சொன்னாரு, எனக்கும் இதுக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்லை அப்படின்னு நைஸா எஸ்கேப் ஆக பார்த்தாங்க. அப்போ விடுதி கண்காணிப்பாளர் இதை பத்தி வெளியில பேச வேண்டாம், எல்லாருமே பெண்களா இருக்கீங்க, தேவையில்லாத கெட்ட பேர் வரும், அதனால இதை பத்தி பேச வேண்டாம், நான் என்ன ஏது நான் விசாரிச்சுட்டு சொல்றேன், யாருக்கிட்டயுமே இதை பத்தி ஷேர் பண்ணாதீங்க அப்படின்னு அவங்க 4 பேரை மட்டும் சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க.
இருந்தாலும் இந்த விஷயத்த எல்லாருமே அந்த பகுதியில் இருக்கிற வாட்ஸ்அப் மூலியமா பரவுனதுனால சம்பந்தப்பட்ட அந்த பெண்ணை வந்து நடவடிக்கை எடுக்கணும், இது போல வேற ஏதாவது அறையில ஹிடன் கேமரா இருக்கான்னு தெரியணும் அப்படின்றதுனால விடிய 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 அந்த இடத்துல இருக்கிற பெண்கள் வந்து போராட்டம் நடத்தினாங்க. இந்த தகவல் இணையத்துல வெளியாகி செய்திகள் ஊடகங்களும் வந்ததை அடுத்து போலீசார் சம்பந்தப்பட்ட இடத்திற்கு சென்று பெண்களை சமாதானப்படுத்தினாங்க. அது மட்டும் இல்லாம பல தொழில்நுட்ப வல்லுநர்களை வர வச்சு ஒட்டு மொத்தமா அந்த இடத்துல இருக்க எல்லா இடத்துலயும் ஹிடன் கேமரா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ச்சி பண்ணி முடிவுக்கு வந்தாங்க. இதையடுத்து நீலிம குமாரி குப்தாவை பிடிச்சு விசாரிக்கும் போதுதான் அப்போ நீலிகுமாரி என்ன சொல்றாங்க அப்படின்னா, என்னுடைய காதலர்காகத்தான் நான் இதை செஞ்சேன். அவர் வந்து சந்தோஷ்குமார் வந்து நான் அவரை காதலிக்கிறேன். அவர் வந்து எனக்கிட்ட இந்த மாதிரி எனக்கு ஹிடன் கேமரா கொடுத்து வைக்க சொன்னாரு. பெங்களூருக்கு அவர் அக்டோபர் 19ஆம் தேதி வந்தாரு. நானும் அவரும் சந்திச்சு பேசணும். அப்பதான் அவர் எனக்கு இந்த கேமராவை கொடுத்தாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கடுத்து சந்தோஷ்குமாரை தொடர்பு கொள்ள முயற்சித்த போது சந்தோஷ்குமார் எனக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை அப்படின்னு சொல்றாரு. கடைசியில அவரோட செல்போனை வச்சு முயற்சி செய்த போது, அதாவது நீலிகுமாரி குப்தா வந்து 19ஆம் தேதி பெங்களூருக்கு வந்து என்ன சந்திச்சாருன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா செல்போன் சிக்னலை வச்சு பார்க்கும்போது சந்தோஷ்குமார் ஒடிசாலே தான் இருந்திருக்காரு, அவர் பெங்களூருக்கு வரவே இல்லை. இதன் மூலயமா நீலிகுமாரி குப்தா வந்து ஏதோ பொய் சொல்றாங்க அப்படிங்கிறது போலீசாருக்கு விசாரணையில தெரிய வந்துடுச்சு. இருந்தாலும் கிடுக்குப்பிடி விசாரணை நடத்தணும், தெளிவான ஆதாரம் கிடைக்கணும் அப்படின்றதுக்காக அந்த நீலிகுமாரி குப்தாவோட போனெல்லாம் எடுத்து ஆராய்ச்சி பண்ணும்போது இன்னொரு நம்பருக்கு அவங்க தொடர்ந்து பேசிக்கிட்டே இருந்திருக்காங்க. அந்த நம்பர் யாரு என்ன அப்படின்னு விசாரிக்கும் போது அந்த நம்பரும் நீலிகுமாரி பேர்லயே தான் இருக்கு. இதனால அது யாரு அப்படின்னு விசாரிக்கும் போது போலீஸ் அவங்க பாணியில கூப்பிட்டு விசாரிக்கும் போதுதான் பல விஷயங்கள் வந்து தெரிய வந்திருக்கு. அதாவது ஒடிசாவை சேர்ந்த நீலிகுமாரி குப்தா பஞ்சாப் மாநிலத்தை சேர்ந்த ரவி சிங் பிரதாப் அப்படிங்கிறவரை காதலிச்சிட்டு இருக்காங்க. 4 வருஷமா இவங்க 2 பேரும் காதலிச்சுட்டு தான் இருக்காங்க. ரவி பிரதாப்க்கு வந்து பெருசா எந்த வேலையும் இல்லாததுனால நீலிகுமாரி தான் இவங்க வாங்குற சம்பளத்துல ஒரு பகுதியை அவருக்கு கொடுத்து அவரையும் பார்த்துக்கிட்டு வராங்க. இவங்க 2 பேருக்குமே சந்தோஷமா வாழணும், ஜாலியா ஊரை சுத்தணும் அப்படிங்கிற ஆசை. அதுக்கு இவங்க கிட்ட போதுமான அளவு பணம் இல்லை. இந்த நேரத்துல தான் சந்தோஷ் பிரதாப் வந்து நீலிமாவை வந்து நான் காதலிக்கிறேன் அப்படின்னு அவரு சொல்லியிருக்காரு. ஒரே நேரத்துல இந்த நீலிகுமாரி குப்தா இவர்கிட்டையும் பேசிட்டு, ரவிசிங் பிரசாத் கிட்டையும் பேசிட்டு, சந்தோஷ் கிட்டையும் பேசிட்டு இருந்திருக்காங்க. இந்த நேரத்துல இப்படி ஒரு விஷயம் வந்திருக்கு. அப்ப வந்து காதலன் வந்து, அதாவது ரவிசிங் பிரசாத் பஞ்சாப் மாநிலத்திலே சேர்ந்த அந்த பையன் வந்து, நம்ம 2 பேரும் இப்படியே தான் இருக்கோம், நம்ம வாழ்க்கையில செட்டிலே ஆக முடியாதா, கடைசி வரை இதே மாதிரிதான் நம்ம கஷ்டப்பட்டுட்டே இருக்கணுமா அப்படின்னு கேட்ட உடனே அப்ப வந்து இந்த நீலு வந்து ஒரு ஐடியா கொடுத்துருக்காங்க. இல்லை, நான் ஒரு ஐடியா சொல்றேன், அது நம்ம ஃபோன்ல பேச முடியாது, நீ வா அப்படின்னு சொன்ன உடனே பெங்களூர்ல இருந்து இவங்க 2 பேரும் வந்து 19ஆம் தேதி ஒரு இடத்துல மீட் பண்ணிட்டு இந்த மாதிரி ஹிடன் கேமராவை வச்சு நம்ம அதன் மூலியமா த்ரெட்டன் பண்ணி நம்ம பணத்தை சம்பாதிக்கலாம். நானும் அதே இடத்துல இருக்கிறதுனால என் மேல சந்தேகம் வராது. அவங்களுடைய வீடியோஸ் எல்லாம் எடுத்து அவங்களோட செல்போனுக்கே அனுப்பி நம்ம பணம் கேட்டு மிரட்டுனா நிச்சயமா அவங்க பயந்துக்கிட்டு பணத்தை கொடுத்துருவாங்க அப்படின்ற ஒரு ஐடியாவை இந்த அம்மா கொடுத்துருக்காங்க. இந்த ஐடியாவா இவங்க வாங்கிக்கிட்டு அதே போல இவங்களே போய் தான் அந்த கேமராஸ் 2 பேருமே போய் பெங்களூர்ல அலைஞ்சு திரிஞ்சு கேமராவெல்லாம் வாங்கிட்டு வந்து அதை வந்து பேகு மற்றும் ஷூலாம் எடுத்துட்டு போய் அந்த ஹாஸ்டலுக்குள்ள போய் விடியல் ஹாஸ்டலுக்குள்ள போயிட்டு யாருமே இல்லாத சமயத்துல பாத்ரூம்ல இவங்க ஃபிக்ஸ் பண்ணதை சொல்லிட்டாங்க. இது அடுத்து இது எல்லாத்தையுமே போலீசார் வந்து கண்டுபிடிச்சி அதற்கு இந்த தவறுக்கு உடந்தைக்கு காரணமாக இருந்த பஞ்சாப் மாநிலத்தை சேர்ந்த ரவி பிரதாப் சிங்கையும் கைது பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த நீலு குமாரி குப்தாவையும் கைது பண்ணியிருக்காங்க. அதாவது இவங்க சந்தோஷமா வாழணும், காதலிக்கிறது எல்லாமே ஓகேவாக இருந்தாலும் அதற்கு முறையாக இவங்க 2 பேரும் கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாதிக்கிற ஒரு முடிவை எடுத்திருக்கணும். அதை விட்டுட்டு எப்படியாவது அடுத்தவங்களை ஏமாத்தி ஒரு குற்றத்தை செஞ்சு அதன் மூலியமா இவங்க வந்து சொகுசான வாழ்க்கை ஆசைப்பட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஒரே காதலிச்ச ஒரே பாவத்துக்காக அந்த சந்தோஷ்குமார் மீதும் பழிய சுமத்தி அவரையும் இதுல சிக்க வைக்க பார்த்திருக்காங்க. கடைசியில போலீசார் துரிதமாக செயல்பட்டு அந்த அப்பாவி காதலனையும் காப்பாத்திருக்காங்க. இப்போ இந்த 2 காதல் ஜோடியும் சிறையில கம்பி எண்ணிட்டு இருக்காங்க. என்னைக்குமே ஒரு தவறா ஒரு குற்றம் என்னைக்குமே ஒரு பெரிய தீர்வை கொடுக்கவே கொடுக்காது அப்படின்றதுக்கு இந்த சம்பவம் ஒரு உதாரணம். நன்றி, வணக்கம்.